நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் அதிகாரம் முப்பது மானம் என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமக்கு சிறப்பையே தருமானாலும் தம் குடியின் சிறப்புக்கு பொருந்தாத செயல்களை புகழும் மானமும் நிலைப்பதை விரும்புகிறவர்கள் செய்ய மாட்டார்கள். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் முப்பது மானம் பாடல் இருநூற்று தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று முதல் இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் முப்பது மானம் பாடல் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்று. திருமதிகை திருமதிகை ஆக திறனிலார் செய்யும் பெருமிதம் கண்ட கடைத்தும் எரிமண்டி காண தலைப்பட்ட தீப்போல் கனலுமே மானமுடையார் மனம். செல்வ செருக்கினால் நற்குணம் இல்லாதார் செய்யும் அவமதிப்பை கண்டபோது மானம் உடையார் மனத்தில் காற்றிலே பற்றி படர்ந்து எரியும் தீப்போல அனல் மிகும். பாடல் இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு. என்பாய் உகினும் இயல்பிலார் பின் சென்று தம்பாடு உரைப்பரோ தம்முடையார் தம்பாடு உரையாமை முன்னுணரும் ஒன்மை உடையார்க்கு உரையாரோ தாமுற்ற நோய். தம் மானத்தை காப்பவர் பசி நோயால் உடல் வற்றி எலும்பு கூடாகி அழியும் நிலை நேர்ந்தாலும் தகுதி இல்லாதார் பின்னே சென்று தமது வறுமையை எடுத்து கூறுவாரோ? கூறமாட்டார்கள். சொல்லாமலே குறிப்பால் அறிந்து கொள்ளும் பேரறிவு உடையாரிடம் தமது துன்பத்தினை கூறாமல் இருப்பாரோ? கூறுவார்கள். பாடல் இருநூற்று தொண்ணூற்றி மூன்று. யாமாயின் எம் இல்லம் காட்டுதும் தாமாயின் காணவே கற்பழியும் என்பார் போல் நாணி புறங்கடை வைத்தீவர் சோறும் அதனால் மறந்திடுக செல்வர் தொடர்பு. வறுமை உடையராயினும் நாமாக இருந்தால் செல்வரை உள்ளே அழைத்துச் சென்று அவருக்கு வீட்டை சுற்றி காட்டி மனைவியையும் அறிமுகம் செய்து வைப்போம். செல்வரோ நாம் பார்த்தவுடனே தம் மனைவியின் கற்பு கெடும் என்பவரைப் போல நாணி நம்மை வாயிலின் புறத்தே உட்கார வைத்து சோறிடுவர். ஆதலால் அவர் தொடர்பை மறந்து விடுக.
பாடல் இருநூற்று தொண்ணூற்றி நான்கு. இம்மையும் நன்றாம் இயல் நெறியும் கைவிடாது உம்மையும் நல்ல பயத்தலால் செம்மையின் நாணம் கமழும் கதுப்பினாய் நன்றே காண் மானமுடையார் மதிப்பு. நன்றாக கஸ்தூரி மணம் கமழும் கூந்தலை உடையவளே, மானம் உடையாரது பெருமித வாழ்க்கை இப்பிறப்பிலும் நன்மையை உண்டாக்கும், இறந்த பிறகும் புகழைத் தரும். ஒழுக்க நெறிகள் கெடாத புண்ணியத்தால் மறுமையிலும் நன்மையை விளைவிக்கும். ஆதலால் இதன் மேன்மையை நீ உணர்வாயாக. பாடல் இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து. பாவமும் ஏனை பழியும் பட வருவ சாயினும் சான்றவர் செய்கலார் சாதல் ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம் அவைபோல் அருணவை ஆற்றுதல் இன்று. பாவமும் மற்ற பழியும் தோன்றக்கூடிய செயல்களை சான்றோர் தாம் சாவதாயினும் செய்ய மாட்டார்கள். ஏனெனில் சாவு துன்பம் ஒரு நாளில், அதுவும் ஒரு கணப்பொழுதில் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் அந்த சாவு துன்பம் அப்பாவமும் பழியும் போல உயிர் போல் உள்ள அளவும் நிலைத்து நின்று துன்பம் தருவதன்று. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு மானம் என்ற தலைப்பிலே இன்று சொற்பொழிவாற்றியவர் தமிழகத்திலிருந்து தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.